ஸ்டான்ஸா டூ, சிறகில் என்னை மூடி அருமை மகள் போல, அந்த லைன். அது க ப ப ப ப ப த நி, அது ரெண்டுக்கும் அதே இதுதான். க ப ப ப ப ப த நி. இந்த இடத்துல தா ஒன் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீ ஒன் தான் ஆஸ் யூஷுவல். சிறகில் என்னை, ஓகே, மூடிக்கு தானி. ஓகேவா? அதே மாதிரி அருமை மகள் போலாக்கு தானி. அவ்வளோதான். வளர்த்த கதை சொல்லவா, அதுக்கு வளர்த்த பதசா கதை நீனி. வளர்த்த கதை சொல்ல வாக்கு வந்து தபதனி, அதாவது தா பாலியே தா எடுத்து அப்படி தா ப த நீ, அப்புறம் வா வந்து தபமா சொல்ல வா, அப்படி சொல்ல வா, அந்த மாதிரி த ப த நீ த ப மா, இது சொல்ல இது வா, அவ்வளோதான். ஸோ அதுதான் கரெக்ட். அடுத்தது கனவில் நினையாத காலமிடை வந்து அந்த அந்த லைன் வந்து அதாவது மா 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 பா பா மா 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 பாத அப்படி கனவில் நினையாத, அதுக்கு மட்டும். காலமிடை வந்து, அதுக்கு க க க க க மா ப, அது கண்டினியூஸாக வாசிச்சாதான் அந்த சவுண்டிங் வரும். இங்கே முடிச்சுட்டு இங்கே டக்குன்னு எடுக்கிற மாதிரி. பிரித்தாக்கு ரீ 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 ரீ, பிரித்தாக்கு ரீ ரீ ரீ, பிரித்த கதைக்கு ரீனி. அதாவது சொல்ல, இது கொஞ்சம் பெரிய ஃப்ரேஸு. பிரித்த கதை சொல்ல வாக்கு இங்கே ரீ நீலேருந்து ரீ, இங்கே தா எடுத்து தா பா தாபா மாகரி சனி. மகரி சனி வந்து அப்படி வாசிக்கலாம். அதாவது மால காலே கூட மா எடுத்து இந்த சவுண்டை வான்னு இந்த இறக்குறப்ப அது போடுறாங்க. அவ்வளோதான். சரி.